தமிழ் பேசி தமிழில் இருந்த அனைத்து அன்பு சொந்தங்களுக்கும் வாசுதேவனின் அன்பான வணக்கங்கள். குரூப் டூ ஏ தினம் ஒரு துறையில் நம்ம அடுத்து பார்க்க இருக்கிற துறை என்னென்னா இந்து சமய அறநிலையத்துறை, ஹிந்து ரிலீஜியஸ் சேரிட்டபிள் என்டோமெண்ட், அதாவது இந்து சமய அறநிலையத்துறை அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ இந்த இதில் வந்து பார்த்திங்கன்னா அசிஸ்டன்ட் போஸ்ட் இருக்குது. ஒரு நல்ல ஒரு டீசெண்டான வேக்கன்சி இருக்குன்னே சொல்லலாம். ஸோ இந்த ஒரு டிபார்ட்மெண்ட்டை பற்றி நான் சொல்லக்கூடிய தகவல்களை வந்து முழுசாக கேளுங்க. ஸோ இந்த வீடியோ கடைசி வரைக்கும் முழுமையாக பாருங்கள். அப்போ தான் நான் சொல்ல வந்த தகவல் முழுமையாக புரியும். இது வரைக்கும் நம்ம சேனலுக்கு நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள், ஓகேங்களா? ஸோ இந்த இந்து சமய அறநிலையத்துறை பொறுத்தளவு வந்து பார்த்திங்கன்னா இப்போ ஜூனியர் அசிஸ்டன்ட்லேருந்து கிட்டத்தட்ட ஒரு ஐந்துலேருந்து ஆறு வருஷம், கிட்டத்தட்ட எட்டு வருஷம் கூட ஆயிரும்னு வச்சுக்கோங்களேன், ஒரு அசிஸ்டன்ட் லெவல் வந்து ரீச் பண்ணலாம். ஸோ அதுலேருந்து ஒரு ஏழு வருஷத்தில் வந்து நம்ம இங்கே அசிஸ்டன்ட் லெவல் ஜாயின் பண்ணுறீங்க அப்படின்னா ஒரு ஏழுலேருந்து எட்டு வருஷத்தில் வந்து பார்த்தீங்கன்னா சூப்பரண்ட் ஆகலாம், ஓகேங்களா? இதுக்கு வந்து எனி டிகிரி, அசிஸ்டண்ட்டை பொறுத்தளவு எனி டிகிரி, சேலரியாக வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு முப்பத்தி ரெண்டாயிரத்துலேருந்து முப்பத்தி ரெண்டாயிரம் பக்கம் வரும். ஏன்னா நியூ டிஏ படி வந்து பார்த்தீங்கன்னா ரிவைஸ் ஆயிருக்க டிஏ படி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு தேர்ட்டி டூ தௌசண்ட் உங்களுக்கு வந்து கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ இதில் வந்து ரெண்டு விங் இருக்குது. ஒன்று அக்கௌண்ட்ஸ் டிபார்ட்மெண்ட், இன்னொன்று வந்து ஆடிட்டிங் டிபார்ட்மெண்ட். இந்த அக்கௌண்ட்ஸ் டிபார்ட்மெண்ட் உருவாக்கக்கூடிய விஷயங்கள் ஆல்ரெடி நம்ம ஆடிட்டரை பற்றி பார்த்துருப்போம். ஹெச்ஆர்சி ஆடிட்டரை பற்றி வீடியோ வந்து நம்ம மேக் பண்ணியிருப்போம். ஸோ அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா இந்த அசிஸ்டன்ட் அப்படிங்கிறது அது ஆடிட்டிங் டிபார்ட்மெண்ட்டில் வரும். இந்த அசிஸ்டன்ட் அப்படிங்கிறது அக்கௌண்ட்ஸ் டிபார்ட்மெண்ட்டில் வரும். ஸோ இந்த அக்கௌண்ட்ஸ் இது அக்கௌண்டன்ட் கூட சொல்லலாம் கிட்டத்தட்ட. ஏன்னா கோயிலுக்கான வரக்கூடிய நில குத்தகை, அதுக்கப்புறம் வந்து கோயில் உண்டியல், அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா கடை வாடகை, அப்புறம் அந்த அர்ச்சனை சீட்டு, தங்கரதம், வெள்ளி ரதம், இந்த மாதிரி பல வகையில் வந்து பார்த்திங்கன்னா கோயிலுக்கு வரக்கூடிய அந்த பணத்தை வந்து அக்கௌண்ட்ஸ் பண்ணக்கூடிய, அக்கௌண்டன்ட் பண்ணக்கூடிய ஒரு டிபார்ட்மெண்ட்டு. ஸோ இதில் பதினாலு பர்சன்ட் வந்து நிர்வாக ரீதியாக வந்து பார்த்திங்கன்னா கவர்மெண்ட் வந்து ஒரு சார்ஜ் பண்ணுறாங்க, ஓகேங்களா? ஸோ அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா மீதி இருக்கக்கூடிய எயிட்டி எயிட்டி சிக்ஸ் பர்சன்டேஜ் அந்த கோயிலில் வந்து வைப்பு தொகையாக வைக்கப்படும். ஸோ இந்த மாதிரி கணக்கை வந்து மெயின்டைன் பண்ணுறது. ஸோ இந்த பதினாலு பர்சன்டேஜை வச்சு தான் வந்து பார்த்திங்கன்னா இந்த நிர்வாகம் பண்ணுறதுக்கு தேவையான ஒரு கார் வாங்குறதா இருக்கட்டும், அதுக்கு தேவையான விஷயங்கள் இதெல்லாம் பண்ணுவாங்க. அந்த எயிட்டி சிக்ஸ் பர்சன்டேஜில் வந்து வரக்கூடியதை வச்சு அந்த கோயிலுக்கு தேவையான விஷயங்களை வந்து பண்ணுவாங்க, ஓகேங்களா? ஸோ இந்து சமய அறநிலையத்துறையை பொறுத்தளவு வந்து பார்த்திங்கன்னா பத்தாயிரத்துக்கும் வருமானம் அதிகமாக இருக்க கோயில்கள் எல்லாம் இது கீழே வரும். இன்னும் தனியார் கோயில்கள்லாம் நிறையா இருந்திருக்கு. அரசு நிர்வாகத்தில் இருக்கக்கூடிய இந்த கோயில்களை வந்து பார்த்திங்கன்னா மண்டல வாரியாக கிட்டத்தட்ட வந்து பார்த்திங்கன்னா ஒரு நான்கு மாவட்டம் சேர்ந்தது ஒரு மண்டலமாக இருக்கலாம், ஓகேங்களா? ஸோ இந்த மாதிரி விஷயங்கள் இருக்கும். இப்போ வந்து ஒரு எக்ஸாம்பிள் எடுத்தா சேலம் எடுத்தா சேலம், கள்ளக்குறிச்சி, விருத்தாச்சலம் இதெல்லாம் சேர்ந்து ஒரு நாலு டிஸ்ட்ரிக்டை சேர்ந்து இப்போ கடலூர்லாம் தனியாக பிரிச்சிருக்காங்க. இப்போ சென்னை வந்து இதோடைய ஹெட் ஆஃபீஸு. ஸோ இந்த மாதிரி நிர்வாகத்துக்காக வந்து மண்டல வாரியாக பிரிச்சிருப்பாங்க. இது வந்து ஸ்டேட் சீனியாரிட்டி ஜாப் தான். ஆனால் உங்களுக்கு வந்து உங்களுடைய மாவட்டத்திலே கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. என்னென்னா ஒவ்வொரு கிட்டத்தட்ட வந்து ரெண்டு நாலு மாவட்டம் சேர்ந்து ஒரு ஜேசி ஆஃபீஸ் இருக்கும். ஸோ அந்த ஜேசி ஆஃபீஸில் தான் மேக்ஸிமம் டியூட்டி இருக்கும். பெரிய கோயில்கள் அப்படின்னு எடுத்துக்கும் போது இப்போ பழனி, காஞ்சிபுரம், அப்புறம் ஸ்ரீரங்கம், அப்புறம் மதுரை மீனாட்சி, ஸோ இந்த மாதிரி கோயில்கள்லாம் வந்து பார்த்திங்கன்னா டேரெக்டாகவே அங்கே பக்கத்துலேயே வந்து இந்து சமய அறநிலையத்துறை ஆஃபீஸ் அப்படின்னு இருக்கும். ஸோ அங்கேயே வந்து டேரெக்டாக வந்து போஸ்டிங் வந்து போடுறதுக்கு சான்சஸ் இருக்குது. ஸோ நீங்கள் வந்து உங்களுடைய சொந்த மாவட்டத்தில் மேக்ஸிமம் வந்து வாங்கிக்கலாம். சாட்டர்டே சண்டே, சாட்டர்டேஸ் வந்து ஒர்க் இருக்குன்னு சொல்கிறாங்க, டேர்ன் டியூட்டி மாதிரி இருக்கும், ஓகேங்களா? ஆனால் மேக்ஸிமம் சாட்டர்டே ஒர்க் இருக்குது. சண்டே வந்து மேக்ஸ் எல்லாருக்குமே லீவு தான், ஓகேங்களா? கோயில் திருவிழாக்கள் காலத்தில் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் ஒர்க் இருக்கிற மாதிரி இருக்கும். அது மேக்ஸிமம் ஈஓக்கு தான் இருக்கும். உங்களுக்கு வந்து அந்தளவுக்கு ஒர்க் வந்து பெருசாக இருக்காது. உங்களுக்கு வந்து ஆஃபீஸ் டியூட்டி தான் இருக்கும். இஓ கிரேட் த்ரீ கிரேட் ஃபோரில் இருக்கவங்க ஜூனியர் அசிஸ்டன்ட் அசிஸ்டன்ட் தான் வந்து பார்த்தீங்கன்னா அந்த கோயில் நிர்வாகம் சம்மந்தப்பட்ட விஷயங்களை வந்து உங்கள்கிட்ட தான் வந்து பார்த்தீங்கன்னா ரிப்போர்ட் பண்ணுவாங்க, ஓகேங்களா? ஸோ ஒரு ஜேசி ஆஃபீஸில் ஒரு ஜேசிக்கும் இஓக்கும் எக்ஸிக்யூட்டிவ் ஆஃபீஸருக்கும் ஒரு இணைப்பு பாலமாக இருக்கக்கூடியது நம்ம டிபார்ட்மெண்ட், ஐ மீன் ஒரு assistant and junior assistant superintendent அப்படின்னு சொல்லலாம். ஸோ சூப்பரண்டுக்கு அப்புறம் உங்களுக்கு என்ன போஸ்டிங் வரும் அப்படின்னு கேட்டிங்கன்னா பிஏ டு ஜாயின்ட் கமிஷனர், அப்புறம் அதுக்கப்புறம் ஜே ஜேசி ஆகலாம். மேக்ஸிமம் போஸ்ட் வந்து ஜேசி தான் ஆக முடியும், ஜாயின்ட் கமிஷனர் ஆக முடியும் அப்படின்னு தான் சொல்கிறாங்க. ஸோ அதுக்கப்புறம் டிசி, ஏசி அதெல்லாம் இருக்குது. ஓகேங்களா? மேக்ஸிமம் ஜாயின்ட் கமிஷனர் இணை இணை இயக்குனர் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ அந்த மாதிரி தான் இருக்குது. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா கூடுதல் இயக்குனர், அடி ஏசி வரைக்கும், ஐ மீன் உதவி இயக்குனர் அந்த ரேஞ்ச் வரைக்கும் போகலாம். அதுக்கு மேலே கமிஷனர். ஸோ ஏசி அப்படிங்கிறது குரூப் ஒன் லெவல் போஸ்ட்டு. அதுக்கு மேலே நீங்கள் கமிஷனர் அப்படிலாம் போகும்போது கிட்டத்தட்ட வந்து பார்த்தீங்கன்னா இது வந்து ஒரு யூபிஎஸ்சி லெவலுக்கான போஸ்டிங்லாம் அதில் இல்லை. உங்களுக்கு மேக்ஸிமம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு குரூப் ஒன் லெவல், ஒரு குரூப் டூ லெவலுக்கான போஸ்டிங் வந்து அடைய முடியும். குரூப் டூக்கும் குரூப் ஒன்றுக்கும் இடையில வந்து ஒரு மேக்ஸிமம் வந்து நீங்கள் இடையில அசிஸ்டண்ட்டாக ஜாயின் பண்ணுறதுனால வருங்காலத்தில் இருக்கக்கூடிய ப்ரொமோஷன் நிலைமையை பொறுத்து நீங்கள் ஜேசியாக ஜாயின் பண்ணலாம். இன்டர்மீடியட்டாக வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் இஓ, இப்போ இஓ வந்து எக்ஸாம் நிறைய பேர் எழுதிருப்பீங்க. உங்களால் எக்ஸிக்யூட்டிவ் ஆஃபீஸராகவும் வந்து பார்த்தீங்கன்னா inter ministerial transfer, I mean inter transfer டிபார்ட்மெண்ட்டுக்குள்ளேயே வந்து பார்த்தீங்கன்னா இன்டர் ட்ரான்ஸ்ஃபர் வாங்க முடியும். ஸோ அது என்ன அப்படிங்கிறத வந்து பார்த்தீங்கன்னா டிபார்ட்மெண்ட் உள்ளே போனதுக்கப்புறம் நீங்கள் டீட்டெயில் தெரிஞ்சுக்கலாம். ஸோ அதுக்கான டிபார்ட்மெண்ட் பேப்பர்ஸ் இருக்கும். அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து அந்த பவானி சாகர் ட்ரைனிங் முடிக்கிற மாதிரி இருக்கும். உங்களுக்கு இன்டர்னலாகவே நிறைய ட்ரைனிங் வந்து சென்னையில் கொடுப்பாங்க. ஸோ அதெல்லாம் நீங்கள் முடிச்சு கம்ப்ளீட் ஆகி வரும்போது நீங்கள் எலிஜிபிளாக இருந்தீங்கன்னா இஓவுக்கு வந்து அந்த சேலரி கிரேடை வச்சு உங்களுக்கு E O grade two, grade one அந்த லெவலுக்கு வந்து நீங்கள் ரீச் ஆகலாம். அதுக்கு சில லா பேப்பர்ஸ்லாம் நீங்கள் முடிக்கிற மாதிரி இருக்கும். ஓகேங்களா? ஸோ இந்த விஷயங்கள் வந்து உங்களுக்கு போதுமானதாக இருக்கும்னு நினைக்கிறேன். கண்டிப்பாக அடுத்த எக்ஸாம் படிக்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு இது போதுமானதாக இருக்கும். ஏன்னா இந்த துறை க கரெக்டாக இருக்கும், பெண்களுக்கு ஏற்ற துறை. நீங்கள் வந்து அடுத்த எக்ஸாம் நல்லா ப்ரிப்பேர் ஆகலாம். ப்ளஸ் என்ன கூடுதல் ஒரு அட்வான்டேஜ் அப்படின்னா உங்களுக்கு சண்டேஸ் வந்து லீவ் இருக்கும். ஒர்க் வந்து ten to five forty five நீங்கள் ஒர்க் முடிஞ்சுன்னா நீங்கள் பாட்டு கிளம்பி வந்துகிட்டே இருக்கலாம். என்ன சொல்கிறது, ஓவர் டைம் பார்க்குறது அப்படிங்கிற மாதிரி விஷயம்லாம் எதுவுமே இல்லைன்னு சொல்கிறாங்க. பட் கொஞ்சம் வந்து அக்கு நீங்கள் உங்களுடைய ஒர்க்கை வந்து சின்சியராக பார்க்குற பட்சத்தில் டைமிங்க்கு முடிச்சிங்க அப்படின்னா ஈஸியாக வந்துடலாம். ஆடிட்டிங் டைமில் கொஞ்சம் ஒர்க் அதிகமாக இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஓகேங்களா? ஸோ எனி டிகிரி சேலரி சொல்லிட்டு இருபதாயிரத்தி இரநூறு கையில் உங்களுக்கு வந்து முப்பத்தி ரெண்டு ரூபா பக்கம் கிடைக்கும். ஸோ இதுக்கு வந்து ஹெட் ஆஃபீஸ் வந்து சென்னை தான். ஸோ உங்களுக்கு வந்து மேக்ஸிமம் டிஸ்ட்ரிக்ட்லேயே வந்து கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் அதிகம். உங்கள் டிஸ்ட்ரிக்டில் கிடைக்கனாலும் பக்கத்து டிஸ்ட்ரிக்டில் வந்து கிடைச்சிரும். கண்டிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல துறை அப்படின்னே சொல்லலாம். கண்டிப்பாக நீங்கள் எடுக்கலாம், துணிஞ்சு எடுக்கலாம். ஏன்னா ஒரு ஜாயின்ட் கமிஷனர் அப்படிங்கிற லெவலுக்கு வந்து ப்ரொமோஷன்ஸ் இருக்குது. அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.